இன்னைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கக வேலை பற்றி தான். ஸோ இதில் என்ன வேலைக்கு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க, சேலரி என்ன, யாரெல்லாம் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். மேலும் தகவல் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய பதவியின் பெயர் பார்த்தோம்னாக்கா அலுவலக உதவியாளர். ஸோ இதுக்கு தான் எடுக்கிறாங்க. இதுக்கு குறைந்தது 8th pass பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. 8th, 10th, 12th any degree முடித்தவங்க தாராளமாக அப்ளை செஞ்சுக்கலாம். இதுக்கு சேல்ரி 50,000 வரைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை செய்ய லாஸ்ட் டேட் 31/12/2020. இந்த மந்த் எண்டுக்குள்ளே அப்ளை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 15,700லேருந்து 50,000 வரேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இதர படிகள் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு குறைந்தது 18, அதிகபட்சமாக நான் 35 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இதில் பொது பிரிவுக்கு வந்து குறைஞ்சது 18லேருந்து 30 வயசு வரை. பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு குறைஞ்சது 18, அதிகபட்சமாக 32. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு குறைஞ்சது 18, அதிகபட்சமாக 35 வயசு வரை உள்ளவங்க அப்ளை செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு ஏஜில் 10 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். அதாவது மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு வந்து உதவி செய்யணும். ஸோ அவங்களுக்கு வந்து நடைமுறை பணிகளில் உதவிடணும். ஸோ அதுதான் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 8th pass பண்ணியிருந்தால் போதும். 8த்துக்கு மேலே படிச்சிருந்தால் தரமாக அப்ளை செஞ்சுருக்கலாம். இதுக்கு எந்த ஒரு எக்ஸாம் கிடையாது, ஃபீஸ் கிடையாது. சும்மா இன்டர்வியூ மட்டும் கண்டக்ட் பண்ணி எடுப்பாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 31/12/2020. ஸோ மறந்துடாதீங்க, முன்கூட்டியே அப்ளை செஞ்சிருங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நோட்டிஃபிகேஷனை படிச்சுட்டு ஸோ நீங்கள் தகுதியானவரான்ட்டு அப்ளை செய்யுங்க. ஸோ சென்னையாக இருக்கிறவங்க தாராளமாக இதுக்கு அப்ளை செஞ்சுக்கலாம். நன்றி.